வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி பார்க்குறோம். ஒயிட் அண்ட் ஆஃப் ஒயிட் கலரில் கிரே ப்ரௌன் அப்படிங்கிற டிசைனில் வந்து உங்களுக்கு எலிவேஷன் கொடுத்துக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் கவர் பண்ணிட்டாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க. அது போக நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஆப்ஷனும் வந்துடுது. இது வந்து திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவுட் சைடு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி, ஒரு சின்ன கார் நிறுத்திக்கிற அளவுக்கு தாராளமாக ஒரு போர்ட்டிகோவும் இருக்குதுங்க. மொத்தம் 20க்கு 50 அப்படிங்கிற சைஸில் மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் செட்டு பார்த்திங்கன்னா நிலக்கதவு தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. செட் அப்படியே உங்களுக்கு சைடில் உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக காம்பவுண்ட் வால் கட்டாமல் கேட் ஓசி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு வென்டிலேஷன் நல்லாயிருக்கும், காத்தோட்டம் எல்லாமே இருக்கும். உள்ள என்ட்ரன்ஸ் அதை பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் அண்ட் கலரில் டைல்ஸ் கொடுத்து பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ஒயிட் அண்ட் க்ரீன் கலரில். கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நல்லா தாராளமாக ஸ்பேசியஸான கிச்சனுங்க. 8க்கு 10ங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அது போக பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு வீடும் இருக்குதுங்க. சேம் ஒர்க் தான், எலிவேஷன் மட்டும் தான் டிசைன் வேறு மாதிரி இருக்கும். ஒரு இரண்டு வீடு இணையாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடுங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க, பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் பூலுவப்பட்டி சிக்னல்லேருந்து ரைட்டில் பார்த்தீங்கன்னா நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப்புங்க. நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். அதாவது உங்கள் சிம்பிளாக சொல்லணும்னா திருப்பூர் மாநகராட்சி புதுசாக நியூ சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது இந்த வீடு. ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ரொம்ப பக்கங்க இந்த வீடு. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலைன்னு கேட்டிங்கன்னா 48 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.